புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சிவம் என்ற சொல்லுக்கு முழுமையானது, மங்களகரமானது, நன்மையானது, நிறைவானது என்று பல பொருள்கள் உண்டு. ஆகையால் தான் இறைவனுக்கு சிவன் என்ற திருப்பெயரை ஆன்மீக பெரியோர்கள் சூட்டினார்கள். இதேபோல் விஷ்ணு என்ற சொல்லுக்கு எங்கும் நிறைந்திருப்பது, அனைத்திலும் பரவியிருப்பது என்ற பொருள் உண்டு. முழுமையான இறையாற்றல் எங்கும் நிறைந்திருக்கிறது, அதற்கு பேதமில்லை. ஆனால் இறைவனை வணங்கும் பக்தர்கள்தாம் தங்களது மன ஓட்டத்துக்கு ஏற்ப ஆண்டவனை வெவ்வேறு வகைப்படுத்தி வணங்கி வருகிறார்கள். பக்தனின் ஆன்மீக சாதனைக்கு குறிப்பிட்ட வடிவின் மீதான திடபக்தி அவசியம்தான். இருப்பினும் இறைவனின் மற்ற வடிவங்களை அறியாமையால் விமர்சிப்பது தவறானது. அரியும் சிவனும் ஒன்று, அதனை அறியாதவன் வாயில் மண்ணு என்றொரு பழமொழி உண்டு. இதனை உணர்த்தும் வகையில்தான் சிவன் திருமாலை வணங்கியதாகவும் மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்டதாகவும் பல்வேறு புராண கதைகள் எழுந்தன. அது தொடர்பான திருத்தலங்களும் ஆங்காங்கே தோன்றியுள்ளன. அந்த வகையில் மகாவிஷ்ணு தமது வராக அவதாரத்தின் போது சிவபெருமானை வழிபட்டுள்ள வராகீஸ்வரர் திருக்கோவில் காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள தாமல் என்ற திருத்தலத்தில் அமைந்துள்ளது. இங்கு எழுந்தருளியிருக்கும் மூலவரின் சிவலிங்க திருமேனி திருமாலின் அடையாளங்களுடனும் காணப்படுவது வேறு எங்கும் காண இயலாத வகையிலான அபூர்வ திருக்காட்சியாகும். இந்த திருக்கோவில் ராகு கேது பரிகாரத்தலமான காளஹஸ்திக்கு இணையானதாகவும் போற்றப்படுகிறது. மேலும் பக்தர்களுக்கு சகல நன்மைகளையும் தரும் சம்பத் கௌரியாக அம்பாள் அருள் பாலிக்கிறார். பல்வேறு ஆன்மீக சிறப்புகள் வாய்ந்த தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவிலின் அருமை பெருமைகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் அகம் குளிர காண்போம்.
நரசிம்மரின் ஆவேசத்தை தணித்த சரபேஸ்வர மூர்த்தியை சிங்கமுகம், யானை துதிக்கை, பேரண்ட பறவையின் இறக்கைகள், கோரப்பற்களுடன் கூடிய அதிபயங்கர வடிவில்தான் வழக்கமாக பார்த்திருப்போம். அதற்கு மாறாக சிவலிங்க திருமேனியில் சரபேஸ்வரர் திருக்காட்சி தரும் அதிசயத்தை காண வேண்டுமா? அப்படியானால் கோவில்களின் மாநகரம் என்று புகழப்படும் காஞ்சிபுரத்தை அடுத்த தாமல் என்ற ஊருக்கு வருகை தாருங்கள்.
இங்கே உள்ள வராகீஸ்வரர் திருக்கோவிலில்தான் சிவலிங்க வடிவிலான சரபேஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். அது சரி, இந்த ஆலயத்திற்கு வராகீஸ்வரர் திருக்கோவில் என்ற பெயர் எப்படி ஏற்பட்டது? அதற்கான காரணம் என்ன? இவை குறித்து அறிய இந்த திருக்கோவில் தொடர்பான ஸ்தல புராண கதையை முதலில் பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் இரண்யனின் மூத்த சகோதரனான இரண்யாட்சன் என்ற அரக்கன் பூமாதேவியை தூக்கிக் கொண்டு போய் கடலுக்கடியில் மறைத்து வைத்து விட்டானாம். இதனால் உலகத்தின் இயக்கம் நின்று போனதால் மனிதர்கள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களும் கடும் துன்பத்தை அனுபவிக்கத் தொடங்கினார்களாம். அப்போது முனிவர்களும் தேவர்களும் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களை காப்பாற்றுமாறு வேண்டிக் கொண்டார்களாம். இதையடுத்து மகாவிஷ்ணு வராகம் எனப்படும் பன்றியின் உருவெடுத்து கடலுக்குள் சென்று இரண்யாட்சனை அழித்து பூமாதேவியை மீட்டு வந்து உலகை காப்பாற்றினாராம். இருந்தபோதிலும் வைகுண்டத்திற்கு திரும்பாமல் இரண்யாட்சனை அழித்த ஆவேசம் தணியாமல் வராக உருவத்திலேயே ஆக்ரோஷமாக சுற்றித் திரிந்தாராம். இதனால் வருத்தமடைந்த முனிவர்களும் தேவர்களும் மகாவிஷ்ணுவின் நிலைமை குறித்து சிவபெருமானிடம் முறையிட்டார்களாம். உடனே வேடன் உருவெடுத்த சிவபெருமான் வராகமூர்த்தியுடன் போரிட்டு அவரை ஆறத் தழுவி ஆவேசத்தை தணித்து சகஜ நிலைக்கு கொண்டு வந்தாராம். இதனால் மகிழ்ச்சியடைந்த வராகமூர்த்தி அந்த இடத்திலேயே திருக்குளம் ஒன்றை உருவாக்கி அதில் நீராடி சிவபெருமானை வணங்கிய பின் சுய உருவில் வைகுண்டம் திரும்பினாராம். மகாவிஷ்ணு தமது வராக அவதாரத்தில் சிவபெருமானை வணங்கி வழிபட்ட திருத்தலம் என்பதால் இங்கே வராகீஸ்வரராக ஈசன் அருள் பாலிக்கிறார். மூலவர் சன்னதி கருவறைக்குள் நாகாபரணம் அணிந்த லிங்கத் திருமேனியாக வராகீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். சிவலிங்க பாணத்தின் மேற்பகுதியில் சூரியன் சந்திரனோடு திருமாலுக்குரிய திருமண், சங்கு, சக்கரம் ஆகியவற்றையும் தரித்தபடி மூலவர் காட்சியளிப்பது வேறு எங்கும் காண இயலாத அபூர்வ திருக்காட்சியாகும். வராகமூர்த்தியின் ஆவேசத்தை தணிப்பதற்காக ஆறத் தழுவியதால் சிவபெருமானின் திருமேனியில் திருமாலுக்குரிய அடையாளங்கள் திகழ்வதாக கூறப்படுகிறது. மூலவருக்கு வராகீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு திருப்பன்றீஸ்வரர், தாமலுடையார், திருப்பன்றீஸ்வரமுடையார் ஆகிய வேறு திருப்பெயர்களும் உள்ளன. ஒவ்வோர் ஆண்டும் மாசி மாதத்தில் ரத சப்தமி தினத்தின் போதும் புரட்டாசி மாதத்தில் விஜயதசமி தினத்தின் போதும் மாலையில் சூரிய அஸ்தமன வேளையில் வராகீஸ்வரர் லிங்கத் திருமேனியின் மீது சூரியனின் ஒளிக்கதிர்கள் படுவது இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம்.
உலக நன்மைக்காக தசாவதாரங்களை எடுத்த திருமால் அந்தந்த அவதாரத்தின் போது சிவபெருமானை வழிபட்ட தலங்கள் காஞ்சி மாநகரையும் அதனை சுற்றியும் அமைந்துள்ளன. இவற்றுள் மச்சாவதாரத்தில் வழிபட்ட மச்சேஸ்வரர் கோவில் பெரிய காஞ்சிபுரம் கிழக்கு ராஜவீதியிலும், கூர்மாவதாரத்தில் வழிபட்ட கச்சபேஸ்வரர் கோவில் காஞ்சிபுரம் நெல்லுக்கார தெருவிலும், வராக அவதாரத்தில் வழிபட்ட வராகேஸ்வரர் கோவில் மற்றும் நரசிம்ம அவதாரத்தில் வழிபட்ட நரசிங்கீஸ்வரர் கோவில் ஆகியவை காஞ்சிபுரத்தை அடுத்த தாமலிலும் அமைந்துள்ளன. வாமன அவதாரத்தில் வழிபட்ட அபிராமேஸ்வரர் கோவில் காஞ்சி உலகளந்த பெருமாள் கோவில் தெருவிலும், பரசுராமர் வழிபட்ட பரசுராமேஸ்வரர் கோவில் பல்லூர் என்ற இடத்திலும், ராமர் வழிபட்ட ராமநந்தீஸ்வரர் கோவில் ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதி தெருவிலும், பலராமர் வழிபட்ட பலபத்தி ராமேஸ்வரர் கோவில் காஞ்சி திருமேற்றளி தெருவிலும், கிருஷ்ணர் வழிபட்ட கிருஷ்ணேஸ்வரர் கோவில் காஞ்சி கம்மாள தெருவிலும், யுகாந்தரத்தின் போது கல்கி அவதாரத்தில் வழிபட்ட கர்கேஸ்வரர் கோவில் பிள்ளையார்பாளையம் கிருஷ்ணராயர் தெருவிலும் அமைந்துள்ளன. இந்த தசாவதார சிவன் கோவில்களில் தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவிலின் சிறப்புகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த திருக்கோவில் என்ற போதிலும் இது தேவார பாடல் பெற்ற திருத்தலம் அல்ல. அதே நேரத்தில் தேவார பாடல் பெற்ற ராகு கேது பரிகாரத்தலமான காளகஸ்தி எனப்படும் திருக்காலத்தி திருத்தலத்துக்கு இணையான ராகு கேது பரிகாரத்தலமாக வராகீஸ்வரர் திருக்கோவில் திகழ்கிறது. ஆகையால் திருக்காலத்திநாதரை போற்றி திருஞான சம்பந்தர் பாடியிருக்கும் தேவார பாடல் இந்த திருத்தலத்துக்கும் பொருத்தமாக அமைந்துள்ளது. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்த ஒரு மா கடல் விடம் தான் அமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவுமலை தன்னை வினவில் ஏனம் இளமானினொடு கிள்ளை திணை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கனகமணி விலகு காலத்தி மலையே என்பதே அந்த பாடல். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் பெறுவதற்காக மிகவும் வருந்தி பாற்கடலை கடைந்த போது தோன்றிய ஆலகால விஷத்தை தாம் அமுது போல உண்டு அருள் செய்த சிவபெருமான் வீற்றிருந்த அருளும் மலை எது என்று கேட்பீர்களாயின் சொல்கிறேன். பன்றிகள், இளமான்கள், கிளிகள் ஆகியவையெல்லாம் திணை கதிர்களை தின்ன வரும்போது வேடர்குல மகளிர்கள் பொன்னாலும் இரத்தின கற்களாலுமான நகைகளை கவன் கற்களாக கொண்டு வீசி விரட்டியடிக்கும் திருக்காளத்தி மலையே அந்த திருத்தலமாகும் என்று இந்த பாடலுக்கு பொருள். அத்தகைய காளகஸ்தி திருத்தலத்துக்கு இணையான தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவில் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. நானூறு அடி நீளமும் முன்னூறு அடி அகலமும் கொண்ட இந்த திருக்கோவில் ஏழு அடுக்குகளைக் கொண்ட ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக பக்தர்களை வரவேற்கிறது. ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தால் நந்தி மேடை, பலிபீடம் ஆகியவை முதலில் காட்சி தருகின்றன. நந்திக்கு இருபுறத்தில் ஸ்ரீ விநாயகருக்கும் வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியருக்கும் தனிச்சன்னதிகள் உள்ளன. அடுத்ததாக முக மண்டபமும் துவார பாலகர்களுடன் கூடிய மகா மண்டபமும் அமைந்துள்ளன. மகா மண்டபத்தில் உள்ள கலையழகு மிகுந்த முப்பத்தி இரண்டு தூண்கள் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றன. இந்த கல் தூண்களில் அஷ்டபைரவர்கள், தட்சிணாமூர்த்தி, நடராஜர், நரசிம்மர், வராகர், மச்சாவதாரம், முருகன், கணபதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை, காளி உள்ளிட்ட தெய்வ வடிவங்கள் அழகுற செதுக்கப்பட்டுள்ளன. திருக்காளத்தி, காஞ்சிபுரம் ஆகிய திருத்தலங்கள் தொடர்பான ஸ்தல புராண கதைகளும் ராமாயண இதிகாசம் தொடர்பான சிற்பங்களும் இங்கே உள்ளன. மகா மண்டபத்தை அடுத்து மூலவர் சன்னதி இரண்டடுக்கு விமானத்துடன் காட்சி தருகிறது. கருவறைக்குள் சுயம்பு மூர்த்தியாக மூலவர் வராகீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். கருவறையைச் சுற்றியிருக்கும் கோஷ்டங்களில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோர் கோஷ்ட தெய்வங்களாக திருக்காட்சி தருகின்றனர். சண்டிகேஸ்வரரும் சிறிய சன்னதியில் வீற்றிருக்கிறார். பிரகாரத்தில் சர்வேஸ்வரலிங்க சன்னதியும் அமைந்துள்ளது. அத்துடன் அஷ்டோத்தர லிங்கங்களும் அருள் பாலிக்கின்றன. மூலவர் கருவறை வாசற்படியின் மேற்புறத்தில் சந்திரனை பிடிக்கும் கோலத்தில் நாக வடிவிலான கேது பகவான் மூன்றடி நீளத்தில் காணப்படுவது சிறப்பம்சமாகும்.
மூலவர் சன்னதி உள்பிரகாரத்தில் பைரவர், விநாயகர் மற்றும் நாகர்களின் விக்கிரகங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவிலில் மூலவர் சன்னதியை அடுத்த வெளிப்புற மண்டபத்தை ஒட்டி தெற்கு திசை நோக்கி அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. அதன் கருவறைக்குள் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தரும் அம்பாளுக்கு கௌரி அம்மன் என்று திருநாமம். அம்பாளின் மேலிரு கரங்களும் பாசம், அங்குசம் ஆகிய ஆயுதங்களை ஏந்தியிருக்க, கீழிரு கரங்களும் அபய சரண ஹஸ்த முத்திரைகளை காட்டி அருள்கின்றன. வணங்கும் பக்தர்களுக்கு சகல சம்பத்துகளையும் வழங்கும் அம்மன் என்பதால் இவருக்கு சம்பத் கௌரி என்ற செல்லப் பெயரும் உண்டு. அம்மன் சன்னதிக்கு எதிரே வழக்கமான சிம்ம வாகனத்திற்கு பதிலாக யானை வாகனம் இருப்பதும் வித்தியாசமான காட்சியாகும்.
தாமல் திருத்தலத்தில் வைணவ ஆலயமான தாமோதர பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. கிருஷ்ணாவதாரத்தின் போது குறும்பு குழந்தையான கிருஷ்ணரை அவரது தாயார் யசோதை உதரம் எனப்படும் வயிற்றிலே தாம்பு எனப்படும் கயிற்றால் கட்டி வைத்திருந்ததால் அவருக்கு தாமோதரன் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. அதனையொட்டி இந்த திருத்தலத்துக்கும் தாமல் என்ற பெயர் உருவானதாக கூறப்படுகிறது. இத்தகைய புராண சிறப்பு வாய்ந்த தாமல் திருத்தலத்தில் திருமாலின் வராக அவதாரம் வழிபட்ட சிவத்தலமான வராகீஸ்வரர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். காஞ்சிபுரத்தை அடுத்துள்ள தாமல் திருத்தலம் சங்ககால புலவர் தாமல் பல்கண்ணனார், மகான் சேஷாத்ரி சுவாமிகள், பிரபல கர்நாடக இசைக்கலைஞர்களான T K Pattammal, T K Jayaraman ஆகியோர் பிறந்த ஊராகும். இந்த திருத்தலத்தில் அமைந்திருக்கும் வராகீஸ்வரர் திருக்கோவிலின் ஆன்மீக பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வராகீஸ்வரர் கோவிலில் அம்மன் சன்னதிக்கு அருகே நவக்கிரக நாயகர்களுக்கான தனிச்சன்னதி அமைந்துள்ளது. அத்துடன் தனியே ஒரு மேடையின் மீது கேது பகவானும் திருக்காட்சி தருகிறார். இவரை ஏழு முறை வலம் வந்தால் நாகதோஷங்கள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அத்துடன் தொடர்ந்து ஒன்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தின் போது வராகீஸ்வரருக்கு ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் ராகு கேது தோஷங்கள் நீங்கும் என்பதும் ஐதீகம். ராகு கேது தோஷ நிவர்த்திக்காக ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கேது யாக பூஜைகளும் இந்த திருத்தலத்தில் நடத்தப்படுகின்றன. இந்த திருத்தலத்தில் மகாவிஷ்ணுவால் உருவாக்கப்பட்ட திருக்குளத்தில் நீராடி வராகீஸ்வரருக்கு பூஜை செய்து வழிபட்டால் தொழுநோய் உள்ளிட்ட பல்வேறு கடுமையான நோய்கள் குணமாகும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் முன்னோர்களின் சாபத்தால் ஏற்படும் பித்ரு தோஷ நிவர்த்தி, காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி, திருமண தடை நீக்கம் ஆகியவற்றுக்கான பரிகார தலமாகவும் இந்த திருக்கோவில் விளங்குகிறது. பிள்ளை பேறு வேண்டியும் ஏராளமானோர் இங்கே பிரார்த்தனை செய்து கொண்டு பலன் பெறுகிறார்கள். ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தின் கீழ் நற்பலன்களை தரும் வில்வாம்பிகை சன்னதியும் அமைந்துள்ளது. தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவிலில் மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகமும் சிறப்பாக நடத்தப்படுகிறது. பிரதோஷ தினங்களிலும் கிருத்திகை நட்சத்திர தினங்களிலும் அஷ்டமி தினங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. அதன் பின்னர் பிற்கால சோழ மன்னர்கள், விஜயநகர அரசர்கள், நாயக்க மன்னர்கள் மற்றும் மராட்டிய மன்னர்களால் பல்வேறு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த ஆறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பல்லவ மன்னன் மூன்றாம் சிம்மவர்மன் காலத்து தாமிர பட்டயத்தில் இந்த திருத்தலம் தாமர் கோட்டம், தாமர் நாடு, தாமநல்லூர் ஆகிய பெயர்களால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல் பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த குலோத்துங்க சோழ மன்னன் காலத்து கல்வெட்டு ஒன்றில் இந்த திருத்தலம் தாமல் கோட்டத்தில் உள்ள தாமர் என்றும் நித்த வினோத நல்லூர் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருமலை ராயர், அச்சுதராயர் ஆகிய விஜயநகர மன்னர்கள் காலத்தில் இந்த திருக்கோவிலுக்கு நன்கொடைகள் அளிக்கப்பட்டதை வேறு சில கல்வெட்டுகள் எடுத்துரைக்கின்றன.
தாமல் வராகீஸ்வரர் திருக்கோவில் தினந்தோறும் காலை ஏழு மணி முதல் பகல் பத்து மணி வரையிலும், பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. தாமல் திருத்தலம் காஞ்சிபுரத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்தில் இருந்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து சுமார் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சென்னையில் இருந்து மும்பை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி தாமல் கிராமம் உள்ளது. தாமல் சென்று வராகீஸ்வரரை வணங்கி வழிபட்டால் நம்மை அச்சுறுத்தும் அனைத்து தோஷங்களும் விலகியோடி வாழ்வில் சந்தோஷம் நிலைபெறும் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.